தாம்பரம் ரயில் நிலையத்தில் அதிர்ச்சி சம்பவம். நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயில் பயணியிடம் 30 சவரன் நகை கொள்ளை. நகையை இழந்த குடும்பத்தினர் கண்ணீர் மல்க பேட்டி. சென்னை சோழிங்கநல்லூர் நியூ குமர நகரை சேர்ந்தவர் தளவாய் அதே பகுதியில் மளிகை கடை நடத்தி வருகிறார். இவரது மனைவி லட்சுமி, 2 மகள்கள் உள்ளனர். இவர்கள் 4 பேரும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தூத்துக்குடி மாவட்டம் திசையன் விளையில் உறவினர் வீட்டுக்கு சென்று கோவில் திருவிழாவில் கலந்து கொண்டு நேற்று இரவு நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயில் மூலம் தாம்பரத்திற்கு முன்பதிவு இல்லாத பெட்டியில் பயணம் செய்துள்ளனர். வீட்டிலிருந்து கிளம்பும் போதே நகைகளை ஒரு பையில் வைத்து அந்த பைக்கு பூட்டு போட்டு ரயிலில் கொண்டு வந்துள்ளனர். தாம்பரம் ரயில் நிலையம் வந்து இறங்கி வீட்டுக்கு செல்லும் பொழுது காரில் செல்லும் பொழுது பையை பார்த்த பொழுது பை உள்பகுதியில் பிளேடால் கிழிக்கப்பட்டு அதிலிருந்த 30 சவரன் நகை கொள்ளையடிக்கப்பட்டதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். இது தொடர்பாக தாம்பரம் ரயில் நிலைய காவல் நிலையத்தில் புகார் அளித்த போது அவர்கள் சோழிங்கநல்லூரில் புகார் அளிக்க சொன்னதாகவும், சோழிங்கநல்லூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றபோது ரயில்வே காவல் நிலையத்தில் புகார் அளிக்குமாறு கூறி மறுபடியும் ரயில்வே நிலையத்திற்கு அனுப்பி வைத்தனர். இதனால் 30 சவரன் நகையை இழந்ததோடு புகார் கூட கொடுக்க முடியாமல் காவல் நிலையம் காவல் நிலையமாக காலையிலிருந்து அலைந்து கொண்டிருப்பதாகவும் கண்ணீர் மல்க தெரிவித்தனர். ரயிலில் தான் கொள்ளையடிக்கப்பட்டு இருக்கிறது, ஆனால் ரயில்வே போலீசார் அதனை கண்டுபிடித்து தர வேண்டும் என அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இது தொடர்பாக ரயில்வே போலீஸ் நிலையத்தில் தற்பொழுது விசாரணை நடைபெற்று வருகின்றது. கோவில் திருவிழாவிற்கு சென்று விட்டு வீட்டிற்கு திரும்பும் பொழுது 30 சவரன் நகை திருட்டு போனது குடும்பத்தினரிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பேக்குள்ள இருக்கு, இப்போ எடுக்க முடியாது என்னன்னு பொண்ணு உடனே 200 ரூபா கொடுத்தான். அதை வச்சு தான் இவங்க டிக்கெட் எடுத்துக்கிட்டாங்க, பஸ்ஸுக்கு டிக்கெட்டு. நாங்கள் அங்கேருந்து திசை எங்கள் கூட ஃபாலோ பண்ணி யாரும் வரல.
இது ரிசர்வ்னா ரிசர்வேஷனா அன்ரிசர்வேஷனா?
அன்ரிசர்வ்ல தான் வந்தோம். ஏசி கம்பார்ட்மெண்ட்டுக்கு அடுத்த இதில் தான் இருந்தோம். ஜிப்பை காட்டுங்க. அந்த ஜிப்பை திறந்து இந்த இதில் பிளேடு போட்டு எடுத்துருக்காங்க. இது உள்ள துணிக்குள்ளே வச்சு தான் வச்சுருந்தோம்.
அதை கட் பண்ணியிருக்காங்களா அது?
நம்ம இதை பிளேடு போட்டிருக்காங்க.
அந்த பக்கம் பூட்டு போட்டு வந்திருக்காங்க.
இது இப்படி பிளேடு போடுவாங்கன்றது தெரிஞ்சிருந்தனால இவங்க எப்படி
ஒரு பிளேயர் வயசான கிளவி வந்திருக்கான் கூட ஒருத்தன் இருக்கிறதா
போட்டோ வந்து
வயசு எவ்வளோ? அந்த கிழவி எவ்வளோ வயசு இருக்குமா?
அவங்க வயசு என்னமா இருக்கும்?
தெரியாது. ஒன்றா அவங்க பையனா வீட்டுக்காரான்றது தெரியாது. ஒன்றா இருந்தாங்க ரெண்டு பேரும். கடையிலேருந்து ஏதோ இட்லி ஏதோ வாங்கிட்டு வந்து தான் சாப்பிட்டாங்க. ஆனால் யாருக்கிட்டையும் அவங்க எந்த பேச்சும் வச்சுக்கல. நாங்களும் யாரோ தெரியாதவங்க நம்ம ஏன் பேசணும், நாங்கள் பிள்ளைங்க ரெண்டு, நாங்கள் ரெண்டு பேர் நாலு பேர் தான் வந்தோம். யாருக்கிட்டையும் நாங்கள் பேச்செல்லாம் கொடுக்கல. எங்களுக்குள்ளே மட்டும்.
அவங்க எங்க ஏறினாங்கம்மா?
அவங்க திருநெல்வேலியில் தான் ஏறினாங்க. செங்கல்பட்டு வரைக்கும் அவங்க இருந்ததை பார்த்தேன். எனக்கு செங்கல்பட்டில் இறங்கி நான் பாத்ரூம் போகும்போது அவங்க எனக்கு முன்னாடி பாத்ரூம் போயிட்டு இருந்தாங்க.
ஆ.
இந்த பாத்ரூம் காலியாக இருக்குமா போமா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா நான் பார்க்கல. நான் பாத்ரூம் போயிட்டு வந்த பிறகு அவங்க செங்கல்பட்டில் இறங்குனாங்களா இல்லை தாம்பரத்தில் இறங்குனாங்களான்றது பார்க்கல.
நம்ம இங்கே வந்து தாம்பரத்தில் வந்து பார்க்கும்போது தான்
நான் வந்து செங்கல்பட்டு வரைக்கும் அவங்கள பார்த்தேன்.
நகை நம்ம காணாம போனது எங்கே பார்க்குறோம்?
நகை காணன்றது வீட்டில் வந்து தான் போய் எடுத்து வைக்கலாமேன்னு பெட்டியை திறந்து, எப்போவுமே துணி கடையில் தான் வைக்கணும், மேலே இருக்க துணியில் எடுத்துகிட்டு பார்த்தா பெட்டியை காணோன்னதே எனக்கு ஒன்றும் ஓடலை. ரொம்ப பரபரப்பாக இருந்தோன்னா பிள்ளைங்களை கூப்பிட்டோன்னா, பிள்ளைங்க நீ இருமா அடியில் இருக்கும் அப்படின்ட்டு அதுங்களும் தேடி பார்த்து இல்லை. அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு பொண்ணு பார்த்து தான் சொல்கிறா.